அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை பற்றி பார்க்கலாம். முத்திரைகள் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, உடம்பு வந்து பஞ்சபூதங்கள் ஆனது. உடம்புல இருக்க எல்லா நரம்புகளும் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் போய் முடியும். அப்போ 5 விரல் இருக்குது பார்த்தீங்களா? 5 விரலும் அந்தந்த பூதத்தை வந்து குறிப்பிடும்படியாக இருக்குது. அதாவது இந்த விரல் கட்டை விரல் பார்த்தீங்கன்னா இது வந்து நெருப்பு பூதம், ஆள்காட்டி விரல் வந்து காற்று பூதம், நடு விரல் வந்து ஆகாயம், மோதிர விரல் வந்து நிலம், சுண்டு விரல் வந்து நீர் பூதம். இப்படிதான் ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு பூதத்தோட தொடர்புடையது. ஸோ 5 விரல்களை நம்ம பயன்படுத்தி செய்யும்போது நமக்கு என்னென்னா, விரல்களால் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள் தான் இந்த முத்திரைகள். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்கலாம்? சின் முத்திரை பார்க்கலாம். சின் முத்திரை ரொம்ப சிறப்பான ஒரு முத்திரை, ரொம்ப சிம்பிள் தான். அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இணையுது. இந்த நுனி பகுதியை வந்து டச் பண்ணணும். அதுதான் வந்து சின் முத்திரையோட பொசிஷன். இந்த சின் முத்திரை வந்து யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கெல்லாம் மனசோர்வு இருக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு மனசோர்வு வந்து ரொம்ப ஈஸியாகவே எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஈஸியாக வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. முன்னாடிலாம் வந்து மனசு விட்டு பேசுறதுக்கு ஜாயின்ட் ஃபேமிலி இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியை பார்க்கப்படக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சின் முத்திரை, இந்த ஞான முத்திரை வந்து தொடர்ந்து பண்ண பண்ண மனசோர்வு இல்லாமல் இருக்கும். எத்தனை வேலைகள் கொடுத்தாலும் அவங்களால சிறப்பாக செய்ய முடியும். சிலருக்கு என்னென்னா ஒரு வேலை தான் செய்ய முடியும். அவங்கக்கிட்ட வந்து ஒரு 4-5 வேலை நம்ம தொடர்ந்து கொடுத்தோம்னா அவங்களால செய்ய முடியாது. மனசு வந்து ஸ்தம்பிச்சு போயிடும். அப்போது அவங்களுக்கு இந்த ஞான முத்திரையை நம்ம வந்து கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா ஆக்டிவாக வேலை செய்வாங்க. ஸோ வேறு யாருக்குன்னா வாய்ப்புண். இந்த வாய்ப்புண் வந்து ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று வயிறு பிரச்சனையால் இந்த வாய்ப்புண் வரும். உடம்பு ரொம்ப உஷ்ணமானாலும் வாய்ப்புண் வரும். அவங்களுக்கும் இந்த ஞான முத்திரையை நம்ம கொடுக்கலாம். எவ்வளோ நேரம் நம்ம இதை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம், அரை மணி நேரம் வரைக்கும் இந்த சின் முத்திரையை வந்து பண்ணலாம். எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கணும்னா, இதுக்கு வந்து கால நேரம் கிடையாது. ஆனால் நடந்துக்கிட்டு செய்யக்கூடாது, நின்றுக்கிட்டு செய்யக்கூடாது. ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு செய்யலாம், இல்லை படுத்துக்கிட்டு செய்யலாம். இந்த சின் முத்திரையை சின் முத்திரை செய்யும் போது கைகளை வந்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின் முத்திரையில் பண்ணணும். இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்றோட்டமான இடமா இருந்தால் பரவாயில்ல. இப்போது உங்களுக்கு வந்து நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் கோயிலில் போய் பண்ணலாம், ஜீவ சமாதிகளில் போய் பண்ணலாம். இன்னும் அந்த முத்திரையோட சிறப்பு ரொம்ப நல்லா ஆக்டிவேட்டாக நீங்கள் வந்து அனுபவமாக உணர முடியும். முத்திரைகளோட ஸ்பெஷலாக என்னென்னா, நம்ம உயிரை வந்து உணர முடியும். உயிரை உணர்றதுக்கு இந்த சின் முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் ஞாபக சக்தி, மேம்படுத்தி கொள்ளவும் ஞான முத்திரை பண்ணலாம். இந்த ஞான முத்திரையை வந்து பண்ண பண்ண வந்து ஞாபக மறதி குறைய ஆரம்பிக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஞாபக மறதி பிரச்சனை இருக்குது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் மறந்துடுறாங்க. ஒரு பைக் சாவியாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்கூட்டரில் போகிற ஹெல்மெட்டு அங்கே போகிறாங்க, அந்த இடத்துல வைக்கிறாங்க, திடீர்னு எங்கன்னு தெரில. இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கிறது இல்லை, கவனக்குறைவாக இருந்தால் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஞான முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். வேறு யாருக்கெல்லாம் நம்ம வந்து உடல் ஆற்றலை பெருகவும், இன்றைக்கி நம்ம தேவையில்லாத உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதால மந்த புத்தி அதிகமாக வருது. இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிரியாணி கடைகளாக வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து அதிகமாக எடுக்க எடுக்க என்னென்னா ஒரு மந்தத்தன்மை வரும், சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சுறுசுறுப்பாக செய்யாமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மன பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஞான முத்திரை ரொம்ப நல்லா தீர்வாக இருக்கும். எந்த ஆசனத்தில் பண்ணலான்னா, யோகா உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பத்மாசனம் பயன்படுத்தலாம், வஜ்ராசனம், ஸ்வஸ்திகாசனம், சுகாசனம், இந்த மாதிரி ஆசனங்களை வந்து பயன்படுத்தி செய்யலாம். இல்லை எனக்கு ஆசனாஸ்லாம் பண்ண தெரியாதுன்னு சொல்றவங்க கவலையே வேண்டாம். உங்களுக்கு எந்த விதமான போஸ்டர் தெரியுமோ, இல்லை சேரில் தான் உட்காந்து பண்ணணும்னாலும் பண்ணலாம், படுத்துக்கிட்டு பண்ணுறாலும் பண்ணலாம். தூக்கம் எனக்கு வரல, அதுக்கெல்லாம் வந்து இந்த ஞான முத்திரையை பயன்படுத்தினாவே மூளைக்கு வந்து அதிகமான ஆற்றல் வந்து கிடைக்கும். மனசும் உடம்பும் ரொம்ப ஓய்வாகவே அவங்க வந்து ஃபீல் பண்ணி ஈஸியாக தூக்கம் வரும். ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது முத்திரையால். ஸோ ஞான முத்திரையை தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரிசல்ட்டும் அப்படியே வராது. ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, இதுதான் வந்து முத்திரையோட மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி யூஸ் ஆகும். இந்த ஞான முத்திரையை பயன்படுத்தி நலமடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.